ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா இங்கே பாருங்கள் காமிக்கிறேன். தாத்தா நேற்று தலை வாங்கிட்டு வந்தாங்க. அதை வைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை இன்றைக்கி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரீசருக்குள்ள இருந்ததுனால கட்டி ஆயிடுச்சு, அதனால தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
என்ன வைக்க போகிற வச்சு தாளிச்சிட்டு கறியை வேக விட இல்லை, வேக விட்டு இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி விட்டு கொஞ்சோண்டு வெறும் சீரகம் அரைச்சி
ம் ம் ம்
கறி வதக்கில் போட்டு விடணும்.
சரி.
போட்டுவிட்டு மிளகா பொடி போட்டு
ம் அதுக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் அரைக்கணும். பாப்பா அந்த சைடு தூங்கிக்கிட்டு இருக்காங்க தொட்டியில். சமைக்கிற பக்கம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். விறகெல்லாம் அப்படியே பற்ற வச்சதும் தாளிச்சு விட்றதேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை பச்சை மிளகா இஞ்சியை வந்து உள்ளார போட்டிருக்கேன். இஞ்சியை லைட்டாக ஒரு நை நச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். இவ்வளோ வெள்ளைப்பூடு போதும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமே இருந்ததே அவ்வளவுதான். இந்த கல் இருக்கிறது ரொம்ப ஈஸி. கரண்ட் இல்லைன்றாலுமே நல்லா தோது. தேவைப்படுறப்ப லைட்டாக இடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போதே சமைக்கலாம்னு அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணேன். அதுக்காட்டி மேடம் எந்திரிச்சிட்டாங்க. தொட்டிலெல்லாம் அப்படி கட்டி விட்டு கொஞ்சம் நேரம் தூக்கி வச்சுருக்கேன். இப்போதைக்கு சமைக்க முடியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு சமைக்கணும். ஏம்மா கொஞ்சம் நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போமா? ஹைரா குட்டி இங்கே பாருங்கள், ஹைரா குட்டியை இங்கே பாருங்கள். அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடியாக இருக்குது. கறியும் அலசிட்டு வந்து வச்சுட்டேன். பட்டையும் இருக்குது, எண்ணெய் இதில் இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுதான் தேவையான பொருள். இப்போ சட்டி வச்சிடலாம்.
மீன் வாங்கியிருக்க சொல்லு.
இங்கே பாருங்கள், மீன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு, இதில் இருக்கிறது எங்களுக்கு. க்ளீன் பண்ணி வச்சா நாளைக்கு தான் குழம்பு வைக்கணும். இன்றைக்கி தலைக்கறி இருக்கிறதுனால ஒரே நாளையில் எல்லாமே வைக்காமல் நான் அதை ஃப்ரீசரில் போட்டு நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும்.
குட்டி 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 திருப்பி குட்டி திருப்பி.
இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இது நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ்.
கைராக்கு சிரிப்பு வருது.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை போடணும்.
கைரா ஐரா குட்டி எங்க? சிப்பு சிப்பு வாங்க சிப்பு. அழகி குட்டியம்மா,
அதுக்கப்புறம் பட்டையை போட்டுக்கலாம்.
எங்களுக்கு அழகி எங்கிட்டு வந்துட்டு
அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை,
அஞ்சு மிளகா பச்சை மிளகா. சரி சரி சரி.
அதுக்கப்புறம் வெங்காயம். கோழி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
உங்களுக்கு
இப்போ பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஏய் குளிக்கல குழு குழு குளிக்கல குழு மழை குழு மழை குழு குழு குளிக்கல.
வெங்காயத்தை நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோழி தான் என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுது.
அடி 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 கைதால் அடி. இந்த கையில போன அடி. கையில வந்துடுறோம் கைரா. அடி அடி அடி. உயிர் இந்த மாதிரி வந்து சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடிச்சது. இதுக்கு நல்லா அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும்.
அடிச்சா
என்னால் இவ்வளவு தான் இடிக்க முடிஞ்சிச்சு. இதுவே செம்ம வாசனையாக இருக்கும்.
அது தாத்தா எப்பெல்லாம் போட்டு
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வாசனை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி போடணும்.
சாப்பிட்டு சாப்பிடலையா?
எவனை காட்டுறது?
அது சாப்பிட்டு போடலையா?
சேர்ந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க.
அதுக்கப்புறம் தக்காளி
அது
அப்புறம் அவர் போயிட்டாரு.
தக்காளி இங்கே பாருங்க, கறியும் போட்டேன்.
என்ன முகத்தை பார்த்து பேசுறியா?
அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
இன்ன வரைக்கும் பேச மாதிரி இப்போ இன்ன வரைக்கும் குறுகுறுண்டே பார்க்குறேன், இப்போ பேசுகிறேன். பேச்சு இன்ன வரைக்கும் பேசலை, இப்போ தூக்கம் வந்து தான் பேசுது.
அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் மட்டன் பொடி இங்கே பாருங்க. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு மிளகாய் பொடி.
இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போனோன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றினோம்னா குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் மூளை. இங்க பாருங்க, அதே ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இது இன்னுமே நல்லா வத்தணும். தலைக்கறியெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து காலையில் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது. இதை மட்டும் அடுப்பில் வச்சுட்டு எல்லாத்தையும் விளக்கள்ளி போட்டு விளக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோட இன்னொரு தங்கச்சி. மொத்தம் எனக்கு எத்தனை தங்கச்சி? 4 தங்கச்சி. 4 தங்கச்சி ஒரு தம்பி. நீங்கள் கேட்டிருந்தீங்க உங்களுக்கு எத்தனை தங்கச்சின்னு தம்பின்னு சொல்லிட்டு. 4 தங்கச்சி ஒரு தம்பி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க.
யாருக்கா கேட்டா?
இவங்க என்னோட அம்மாச்சி. இங்கே பாருங்க, இன்னைக்கு சாக்காகாதீங்க, இவ்வளோ மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கான். இதை பாதி குழம்பு வச்சுட்டு கொஞ்சத்தை ஃப்ரீசரில் அள்ளி போட்டு கொஞ்சத்தை பொறுக்கி வைக்கணும். இது மொத்தம் எத்தனை கிலோ மீன்? 4 கிலோன்னு நினைக்கிறேன். ஏமாச்சி, 4 கிலோ மீன் இது மொத்தம். ஐஸு கோழியெல்லாம் அடைஞ்சிருச்சு, லைட்டாக சும்மா தள்ளி விட்டு வந்துரு.
இது கமெண்ட்லாம் பண்றாங்க உங்க சேனலுக்கு.
ஏல எனக்கு அமௌண்ட் பண்ணக்கூடாதா?
இல்ல, நான் பார்த்தேன் சுழற்சி சேனல்ல இவங்க சொல்றாங்க.
என்னைய இங்கே பாருங்க, தண்ணி வரல வரலைன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்ததுக்கு இப்போ தண்ணி நல்லா வந்துடுச்சு.
தண்ணி எல்லாம்
இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. முன்னாடி சுத்தமாக வராது, இப்போ என்னன்னு தெரியல தண்ணி வருது.
தண்ணி வருதா?
ம், தொட்டியில் என்னமாச்சி அப்படி கட்டி விட்ருக்கீங்க?
அதை எடுத்து விடுங்கள.
மேலே என்ன ஏற்றி கட்டி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா நான் வச்ச குழம்பு.
பார்க்க எப்படி தெரியுது உங்களுக்கு? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சைவம் சமைக்கிறதையும் பிடிக்காது, ஆனால் அசைவம் சமைக்க ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும் சாம்பார், கத்திரிக்காய் குழம்பு, புளி குழம்புன்னு சொல்லிட்டு வைக்க பிடிக்காது. சிக்கனு குழம்பு, மட்டன் குழம்பு, மீன். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு மீன் நாங்களே வைக்கல, எங்கள் சித்தி உங்களுக்காக தான் இவ்வளோ மீன் வாங்கினதே. ஆனால் அவங்க வந்து கடைசி நேரத்தில் வாங்க சொல்லிவிட்டு வேணாம்னு சொன்னதுனால எல்லாத்தையுமே இங்கேயே க்ளீன் பண்ணியாச்சு. எங்கள் தாத்தாவும் அம்மாயும் சேர்ந்து ரொம்ப நேரமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதே ஒரு 2 கிலோண்டா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோ மீனுன்றப்ப க்ளீன் பண்ணுறப்போ சிரமமாக இருக்குமா? க்ளீன் பண்ணி நீ ஃப்ரீசருக்குள்ளே எல்லாத்தையும் அள்ளி போடணும். இதுவும் குறவை மீன் தான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுக்கு இருக்கிறதுலே இந்த மீன் தான் பெருசு. காலையில் எங்கள் பெரிய தங்கச்சி வந்துட்டு போனாங்க. இப்போ சர்ப்ரைஸாக இவங்க வந்திருக்காங்க.
சங்கீதக்கு வீட்டுக்கு காட்டுவாங்கல்ல.
மீன் பொரிக்க வைக்கிறது எப்பயுமே ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே 2 மீன் பொடியை வாங்கிட்டு வருவாங்க. அது என்ன ப்ராண்டாலாம் இருந்தாலும் சரி, 2 பொடியை வாங்கி கலந்து வச்சு அப்படியே பொரித்து சாப்பிட்டு விட்றது தான் வேலை. எங்கள் வீட்டில் எப்பயுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். டிவி பார்த்துக்கிட்டே தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் இப்படி தானா, இல்லைன்னா டிவி பார்க்காம சாப்பிடுவீங்களா என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.